ஏன் பாப்பு, உனக்கு இந்த வெக்கன்றது கொஞ்சம் கூட கிடையாதுல்ல, என்ன ஜென்மமோ அப்படின்னு தான் கேட்க தோணுது. இதை கேட்டப்ப, எதை கேட்டப்ப விடுங்க, எதையோ ஒன்று கேட்டப்ப மறந்துட்டேன், அதுவா முக்கியம். நீங்க இதை கேளுங்க. ஐயா மோடி ஒரு வார்த்தையை ஒன்று சொல்லியிருக்காரு, மக்கள் எங்க மேல மானாவரிய மரியாதை வச்சிருக்காங்கப்பா, அதனால தான் இப்போ மக்களவை தேர்தலில் மறுபடியும் எங்க கூட்டணி தான் வேணும் அப்படின்னு பெரும்பான்மையை எங்களுக்கே கொடுத்துருக்காங்க. இதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு ஐயா மோடி சொல்லியிருக்காருங்க. ஐயா மேற்கு வங்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு அம்மா மானாவரியா கேள்வி கேட்குது. இன்ன கேள்விதான் இல்லை, அது கேட்கறதெல்லாம் கேட்டால் நமக்கே உடம்பெல்லாம் கூசுதுன்னு வச்சுங்களேன். என்ன கேட்குது தெரியுமா? ஏங்க உண்மையிலே ஒரிஜினலாகவே அவருக்கு ஏதாச்சும் இருக்கா? இல்லைங்க, இருக்கா? இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு எங்கேயாவது உடம்புல ஓரமாக இருந்துச்சுன்னாலும் சரி, டப்புன்னு ரிசைன் பண்ணிட்டு போக சொல்லுங்க. ஏங்க இப்படி திரியிறாப்புல? இப்படி மானங்கட்டு நாம் இந்த இடத்துல இதை கட்டி பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்துருக்கணுமா? என்ன பொழப்போ போங்க அப்படின்ற மாதிரியே அந்த அம்மா பேசியிருக்குங்க. ரிசைன் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கு. சரி ரைட்டு பரவாயில்ல, அதையும் விடுங்க, இதெல்லாம் ஐயாவுக்கு பழகுனது தானே. அதை தாண்டி ராகுல் காந்தி ஒரு மேட்ரு ஒன்று சொன்னாப்புல, பார்லிமெண்ட்ல எல்லாரும் பார்க்கும் போதே சொன்னார், you will never ever in your entire life, in your entire life, புரியுதா, you cannot rule over the people of Tamil Nadu, it cannot be done. நீ என்ன முக்குனாலும் உன்னைய உள்ளுக்குள்ள நுழைய விட மாட்டாங்கப்பா. இதுதான் சிம்பிளாக நம்ம வாசையில் சொல்லணும்னா. ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல சொடக்கு போட்டு சொல்லி காமிச்சதை ஸ்டாலின் இங்கே சொலட்டி அடிச்சு செஞ்சு காமிச்சிருக்காப்புல. உன்னால முடிஞ்சா இதை நம்ம அந்த இந்த ஸ்டைலில் சொல்லலாம். இப்போ நம்ம தலைவர் படத்தில் வரும்ல, ஜெயிலர் படத்தில், அந்த ஸ்டைலில் சொல்லலாம். டேய், இங்கே நான் தான் கிங்கு, நான் வச்சது தான் சட்டம், அதை விட்டு ஏதாச்சும் சேட்டை பண்ண உன் கட்சியை நச்சு போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற இடமே தெரியாமல் அழிச்சிருவேன், குக்கும் ஸ்டாலின் குக்கும்ன்ற மாதிரியே செஞ்சு விட்டாப்புல சார். இது வரைக்கும் யாருமே பண்ணாத, எந்த முதல் இந்த history of the entire Tamil Nadu யாருமே பண்ணாத ஒரு விஷயத்தை ஸ்டாலின் பண்ணியிருக்கார். பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார். டா கூத்தடி கோப்பு சொல்லி அடிப்பேனடி, அடிச்சன்னு ஆட்டுக்கறிதானடி, சாரி நெத்தி அடிதானடி சொல்லி அடிச்சிருக்காங்க. அதாவது இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு சாதனையை ஐயா ஸ்டாலின் செஞ்சான்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த 40க்கு 40 ஃபுல் ஸ்வீப்பு, இதுதான் அந்த சாதனையான்னு கேட்டீங்கன்னா பல இடங்கள்ல நடந்திருக்கு. நிறைய இடங்கள்ல வந்து அந்த ஃபுல் ஸ்வீப் கிளீன் மெஜாரிட்டிம்பாங்கல்ல, அதெல்லாம் நிறையா பேர் வந்திருக்காங்க. ஏன் நம்ம ஸ்டேட்லேயே நிறையா நடந்திருக்கு. ஆனால் எந்த ஒரு ஸ்டேட்லேயுமே ரிப்பீட்டட் மோடில் வந்தது கிடையாது. அந்த ஃபுல் ஸ்வீப் அடுத்த உடனே நம்ம இங்கே எடுத்துக்கோங்க, ஒன்றில் இது வரைக்கும் 39லாம் எடுத்திருக்காங்க. அந்த 39 அடுத்த அதே தேர்தல் வர்றப்போ அதே ரிசல்ட்டு கிடைக்காது. மொத முறையா ஐயா அண்ணால் ஆரம்பிச்சு, கலைஞர்ல ஆரம்பிச்சு, எம்ஜிஆர்ல ஆரம்பிச்சு, அம்மா ஜெயலலிதால ஆரம்பிச்சு, இப்போ வரைக்கும் இது வரைக்கும் யாரும் பண்ணாத ஒரு காரியம் 40-க்கு 40 தொடர்ந்து ரெண்டாவது முறையா. ஏன்னா எல்லாருமே வந்து ஏதோ ஒரு இடத்துல கோட்டை விட்டுருவாங்க, இல்லை யாரோ ஒருத்தர் ஆப்போசிட்ல இருக்கவங்க ஏதோ ஒரு இடத்துல ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க. ஆனால் அந்த சான்ஸை கூட கொடுக்காம ரெக்கார்டு இது வரைக்கும் முடிஞ்சா இதுக்கப்புறம் எவனாச்சும் இந்த மாதிரி செஞ்சு காமிங்கடா அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காரு ஐயா ஸ்டாலின். உண்மையிலே இந்த இடத்துல அவரை கண்டு இந்த எல்லாரும் சொல்லுவாங்க இல்லை, Stalin is more dangerous than கருணாநிதின்ட்டு, அது உண்மைடா அப்படின்னு சொல்லி அவர் நிரூபிச்சிருக்கார். இதுல முதல்ல நம்ம வாழ்த்து சொல்ல வேண்டியது அந்த கேண்டிடேட் செலெக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, பெரிய விஷயம் சார். ஏன்னா இது ரொம்ப டஃப்பான வாழ்வாசாவான்ற போராட்டம் தான் திமுகக்குள்ள. அங்கே மேலே இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்ற ஒரே காரணத்துக்காக உசுரை கொடுத்து இங்கே வேலை பார்த்துருக்காங்க. இந்த சப்போர்ட் முழுசா எங்கேயும் சிந்தாம சிதறாம எடுத்துக்கொண்டு அப்படியே டெல்லியில நம்ம சேர்க்கணும், இதுதான் அவங்களோட எண்ணம். ரொம்ப விகரஸாக இறங்கி வேலை பார்த்தது. ஆக்சுவலி எல்லாருமே ரொம்ப விகரஸாக இறங்கி வேலை பார்த்தாங்க. பட் இருந்தாலும் இந்த எலெக்ஷன்ல நான் யாருன்னு முதல்ல அவருக்கு தெரியணும், என்னையா கேட்ட தகுதி இருக்கான்ட்டு அப்படின்னு சொல்லி இறங்கி வேலை பார்த்தது அக்கா கனிமொழி அக்கா, தூத்துக்குடி தொகுதியோட நாடாளுமன்ற வேட்பாளர், இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர். அவங்க ஏற்கனவே தூத்துக்குடியில் போட்டி போட்டாங்க. 2019 போட்டி போடுறப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா இருக்கு இல்லைங்களா, அவங்க அங்கே தான் இருந்தாங்க. அடிச்ச அடியில் இந்த முறை நான் இந்த பக்கம்லாம் வரமாட்டேன், என்னை அங்கேயே வச்சு அப்படியே அனுப்பிச்சுடுன்னு சொல்லி அந்த பக்கமாக போயிட்டாங்க. இந்த எலெக்ஷனில் அவங்க கூட கிட்டத்தட்ட தூத்துக்குடியில் ஒரு 26 வேட்பாளர்கள், ஒன் ஆஃப் the வேட்பாளர் தான் கனிமொழி அக்கா. But the only one end of the day only one வேட்பாளராக வந்து நின்னவங்களும் கனிமொழி அக்கா தான். அவங்களோட வாக்கு சதவீதம் கிட்டத்தட்ட வித்தியாசம் 3,92,000 வாக்குகள். நல்லா அந்த வாக்கு வித்தியாசத்தை பாரு. ஜெயிக்கிறது எங்கே வேணாலும் ஜெயிக்கலாம் சார், எப்படி வேணாலும் ஜெயிக்கலாம். இந்த சில தொகுதியெல்லாம் இப்போ சொல்கிறாங்களே, இந்த பாஜக வந்து ஒரு 290 போயிடுச்சு, இவங்க வெறும் இந்தியா வந்து 99 தான் இருக்குது. பாஜக ஜெயிச்சதில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் நெக் டு நெக்கில் தான் ஜெயிச்சிருக்காங்களா. ஜெயிக்கிறன்றது என்ன தெரியுமா, தொடவே முடியாத தூரத்தில் போய் உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா.
ஒன்றுமே பண்ண முடியாது. நீ என்ன பண்ணாலும் டபுள் the standard ஆக்குனாலும் உன்னால் அதை ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாங்க. அதுதான் ஜெயிக்கிறது. இதெல்லாம் வந்து சரி ரைட்டு போகிற போக்கில் அங்கிட்டு இங்கிட்டு ஏதோ பிச்சு பதில் இந்த மார்க்கு போடுவாங்கல்ல, ஏ ஒரு 4 சேர்த்து போடுப்பா, அந்த மாதிரி கணக்கு தான் அதுவும். கனிமொழி அக்கா நின்று ஜெயிச்சு காமிச்சிருக்காங்க. அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க. அப்பா கேட்டார், அண்ணா annamalai அண்ணா ஒரு கேள்வி கேட்டார், கனிமொழிக்கு என்ன தகுதி இருக்கு? அவங்க பேருக்கு பின்னாடி இருக்க அந்த கருணாநிதி அப்படின்ற அந்த வார்த்தையை எடுத்துட்டா கனிமொழின்றது யாருங்க? Waste fellow. அவங்கெல்லாம் போயிட்டு எங்களை பற்றி பேசுறதுக்கு, எங்கள் ஐயாவை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? இது annamalai கேட்டது. அவங்க அன்னைக்கு அதுக்கு எதுவும் பதில் சொல்லலை. அன்னைக்கு பேசாமல் போயிட்டாங்க. சரி ரைட்டு, உனக்கு இப்பெல்லாம் சொன்னால் புரியாது, ரெண்டாவது இப்பெல்லாம் சொன்னாலும் உனக்கு அந்த சூடு வராது, அந்த போடுற சூடு பழுக்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜெயிச்சதுக்கு அப்புறம் சொல்லியிருக்காங்க. என்னைய ஒருத்தர் கேள்வி கேட்டார், என்ன தகுதி இருக்குன்ட்டு. ரெண்டாவது முறையா அதே தொகுதியில் நின்று எவ்வளவு லீடிங்கில் வந்து இருக்கோன்றதை அவரை பார்க்க சொல்லுங்க. நான் இப்போ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த தொகுதி போதும்னு நினைக்கிறேன். முதல்ல என்னைய பேசுறதுக்கு ஒரு தகுதியை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவரை வர சொல்லுங்க, தலை தூக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கனிமொழி அக்கா சொல்லியிருக்காங்க. எனக்கு உண்மையிலே இந்த இடத்துல பல இடங்கள்ல வந்து நிறைய பேர் எல்லாருமே தோத்துட்டாங்கன்னு வைங்களேன், 40 தொகுதியிலையும் ஒருத்தர் மேலே தான் எனக்கு உண்மையில அந்த சாஃப்ட் கார்னர் அப்படின்றதும் உண்டு. அது பொன்னாரையா. பாவங்க, அவர் 5 வருஷத்துல 3 முறை தோத்துருக்காருங்க. 2019 தோத்தார், அதுக்கப்புறம் 2021 நினைக்கிறேன் அப்போ தோத்தார், இப்போ 2024. ஒரு மனுஷன், ஒரு பெரிய மனுஷனை அதை உண்மையிலே இன்னொரு முறை அவரை வந்து கூப்பிட்டா எனக்கு தெரிஞ்சு அவரையெல்லாம் அப்படியே விட்டுறணும், கூப்பிட்டு கஷ்டப்படுத்தக்கூடாது. அவருக்குன்னு ஒரு மாதிரி என்னதான் ஒரு பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் தோக்கிறது ஜெயிக்கிறதுலாம் சகஜம்னு சொல்லி இருந்தாலும் அவருக்குன்னு சொல்லிட்டு, ஆனால் அங்கே வேற வழி இல்லை கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா ஒன்று பாஜக போட்டி போடணும், இல்லை காங்கிரஸ். என்னதான் தமிழ்நாடு பூரா திமுக அதிமுக இருந்தாலும் கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் நேஷ்னல் பாலிடிக்ஸ் தான். அந்த இடத்துல வந்து யார் வந்து அந்த போட்டி போடுவாங்கன்னா திமுகவோ அதிமுகவோ இறங்க மாட்டாங்க. முழுக்க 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 நேஷ்னல் பாலிடிக்ஸ், ஒன்று பிஜேபி இல்லை காங்கிரஸ், 2 பேர் தான். அடுத்த முறை ஐயாவை கன்சிடர் பண்ணுறப்ப தயவு செய்து பண்ணாதீங்க, கன்சிடரே பண்ணாதீங்க. அது உங்களுக்கு நல்லது, அவருக்கு நல்லது. அடுத்ததா அருமையான ஒரு தொகுதி. ஆக்சுவலி இந்த தொகுதியில் இறங்கி வேலை பார்க்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 2 வருஷமாக ஹார்டு ஒர்க்கு பண்ணியிருக்காரு அந்த மனுஷன். இந்த சொல்லுவாங்கல்ல, பற்பல புத்தகங்களை படித்து படித்து பற்பல வித்தைகளை செய்து, அதே மாதிரியே 2 இயர்ஸ் ஹோம்ஒர்க் பண்ணியிருக்கார். நீலகிரியில் போட்டி போட்ட அண்ணன் எல் முருகன் அண்ணன், அவருக்கு ரொம்ப ஆசை நீலகிரியில் போகிற இடத்துல எல்லாம் அண்ணன் என்ன தெரியுமா சொன்னார், ஆ ராசா மேலே அவ்வளோ கானில் இருக்காங்க எல்லாரும். நீலகிரி மக்கள்லாம் மலை மேலே இருந்தாலும் அப்படியே ஒலையில இருக்கிற மாதிரி கொதிக்கிறாங்க அத்தனை பேர். அவரெல்லாம் வந்து வர சொல்லிடுறாங்க, அவரோட பாதுகாப்புக்காக சொல்கிறார். எந்த வருஷமுமே இல்லாத அளவுக்கு இது வரைக்கும் நீலகிரி தொகுதியிலேயே இப்படி ஒரு வாக்கு வித்தியாசம் வந்ததே இல்லையா. அந்த அளவுக்கு தூக்கி பின்னாடி அடிச்சிருக்காப்புல மனுஷன். கிட்டத்தட்ட அந்த வாக்கு வித்தியாசம் வந்து 2,40,000 வாக்கு வித்தியாசம். போன நாடாளுமன்ற தேர்தல்லையாவது 2,05,000 வாக்குகள் தான் வித்தியாசமாக இருந்தது. இந்த தடவை முருகன் பண்ண பிரச்சாரத்தில் அண்ணன் லீடிங்கில் தூக்கிட்டு போயிட்டார். நீங்கள் நன்றி சொல்கிறதா இருந்தால், ஏன்னா இந்த ரெக்கார்டுக்கு முழுக்க முழுக்க வேலை பார்த்தது முருகண்ணன் தான், அவரை தாண்டி வேற யாரும் கிடையாது. நீலகிரியில் அவரோட சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 16 வேட்பாளர்கள் களை இறங்கினாங்க. ஆனால் இறங்கும் போது ஆரம்பத்திலேருந்தே முன்னிலை இருந்தது 2 பேர் தான். ஒன்று தூத்துக்குடியில் அக்கா கனிமொழி, இன்னொன்று நீலகிரியில் அண்ணன் ஆராசா. இவங்க 2 பேர் தான் ஆரம்பத்துலேருந்தே லீடிங்ல இருந்தது. கிட்டத்தட்ட மத்தியான வாக்கில் வெற்றியே உறுதியாச்சு. முடியாது, நீ இனிமேல் என்ன பண்ணாலும் டச் பண்ணவே முடியாது அப்படின்ற அளவுக்கு ஆயிட்டாங்க இங்கே. அதில் உண்மையில இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த இடத்துல நீங்கள் யாரை கொண்டு வந்து நிப்பாட்டியிருந்தாலும் உங்களுக்கு இதுதான் கதி அப்படின்றத அவர் சொல்லாமல் சொல்லிட்டு போயிட்டார். அடுத்ததாக பெரம்பலூர் தொகுதி. உண்மையிலே ரொம்ப எதிர்பார்த்த ஒரு தொகுதி. பெரம்பலூரில் எந்த அளவுக்கு எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா பாரிவேந்தர் ஐயா அந்த அளவுக்கு வந்து பயங்கர பாப்புலராக வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார். போகாத இடம் இல்லைன்னு வைங்களேன். ஆனால் மனுஷன் நடக்கிறப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட்டு, என்னப்பா இது, ஏப்பா அவரை கஷ்டப்படுத்துறிய, மனசுக்குள்ள அந்த ஒரு வருத்தம் அவங்களுக்கு இருந்திருக்கு. ஒரு ஆக்டிவாக துடிப்பா அப்படி ஒரு ஆளை பார்த்ததுக்கப்புறம் ஆக்டிவாக துடிப்பாக இன்னொரு ஆளை பார்த்து, ஏன்னா எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, ஐயா பாரிவேந்தர் குறைஞ்சது 2வது இடத்துலையாவது வருவாப்புல, அதைத்தாங்க நினச்சாங்க. ஆனால் பாருங்க, மூணாவது இடத்துக்கு போயிட்டார். உண்மையிலே அது ரொம்ப மனசு வருத்தமான விஷயம். கதிர் இவர் அருண் நேரன்னு அவர் வாங்கின அந்த வாக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா, 3,00,000 கிட்டத்தட்ட 90,000, 3,90,000 வாக்கு வித்தியாசம். அவர் வாங்கின ஓட்டை மட்டும் கிட்டத்தட்ட 6 லட்சம் வாக்குகளுக்கு மேலே வாங்கியிருக்கார் அந்த இடத்துல. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த வாக்கு வித்தியாசங்கள் அப்படின்றது குறைஞ்சபட்சங்க ஒரு மக்களவை தொகுதின்றது, ஒரு நாடாளுமன்ற தொகுதின்றது, 6 சட்டமன்ற தொகுதி குறைஞ்சபட்சம். மினிமம் ஒரு 50,000 வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் ஜெயிச்சாதான் நீங்கள் உண்மையிலேயே அந்த இடத்துல பாப்புலராக இருக்கிறீங்கன்றது அர்த்தம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு 40,000ங்க. தொகுதிக்கு 4,000 5,000 வாக்கு வச்சுங்களேன், குறைஞ்சபட்சம் 5,000 வாக்கு தொகுதிக்கு நீங்கள் வித்தியாசம் காட்டியிருக்கணும். அப்படி ஒரு 30,000க்கு மேலே தாண்டி ஒரு 50,000னா வரலாம், கொஞ்சம் ஓகே பரவாயில்லப்பா, நல்ல ஆள் தான், நல்ல ஜெயிப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டு போயிடலாம். ஆனால் அவங்க அந்த அந்த சைடில் நீங்கள் போய் பார்க்கணும், அவங்க எந்த ரேஞ்சில் வந்து எடுத்து வச்சுருக்காங்கன்றது. எம்எல்ஏ எலெக்ஷன் மாதிரி போயிட்டு இருந்திருக்கு. இதே வருமா வராதா, போகுமா போகாதான்ட்டு. நெக்ஸ்ட் நமக்குள்ளேயுமே சில இடங்கள் அப்படி இருந்திருக்கு. அப்படி இருக்கிறது டஃப் காம்படிஷன் அர்த்தம். இங்கே அடுத்ததாக எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு தொகுதி திருநெல்வேலி தொகுதி. ஏன்னா நயினாரனே ரொம்ப நம்பி இருந்தார்ப்பா. ஐயா நான் எம்பிங்க, போர்டு அடிச்சாச்சா, பலகையெல்லாம் வச்சாச்சா, எனக்கு ஃப்ளாட்டு ரெடி பண்ணியாச்சா டெல்லியில் அப்படின்ற ரேஞ்சுக்கு அங்கே அவர் ஆல்மோஸ்ட் மைண்டு செட் ஆகிட்டாப்புல. ஏன் காலங்காத்தால அந்த 9, 10, 11 மணி வரைக்குமே கூட அந்நிய முகத்தில் அந்த ஜோதி தெரிஞ்சது. அதுக்கப்புறம் எவனோ ஒருத்தன் தண்ணியை ஊற்றி அணைச்சி விட்டான், உங்க புஷ்ஷுன்னு ஆகி போச்சு. இதில் அவர் ராபர்ட் ப்ரூஸ் இருக்கார்ல, அவர் கன்னியாகுமரியை சார்ந்தவர். நல்லா தெரிஞ்சாங்க, அவர் கன்னியாகுமரியை சார்ந்தவர். திருநெல்வேலியில் சம்பந்தமே இல்லாமல் கொண்டாந்து எப்படி நிப்பாட்டி வச்சாங்க? முதல்ல அது எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு, அந்த கேள்வி ஒன்று வரும்ல. ஏன்னா நயினார் அண்ணன் பயங்கர பாப்புலரான ஃபேஸு, அவருக்கு வந்து எந்த விதமான பிரச்சாரம் தேவையில்லை. அவர் போய் நின்னா இவர் யாருன்றது கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, இவருக்கு போடணுமா அப்படின்ற ஒரு யோசனையும் கிடையாது. நம்ம ஆளு ஆட்டோமேட்டிக்காக திருநெல்வேலிக்குள்ள அந்த டாக் வந்துடும். அந்த டாக்கை அவங்களுக்குள்ள உடைக்கணும். முதல்ல இவர் ராபர்ட் ப்ரூஸ் யாருன்றதை பார்த்துங்க. இவர் வயசு 60க்கு மேலே ஆச்சு, ஆல்ரெடி பாலிடிக்ஸில் பயங்கரமாக உள்ளே இருந்தவர். இங்கே இது இவர் கேரளாவில் இவர் ராகுலுக்கு வயநாட்டுக்காக ஒர்க் பண்ணவர், ரொம்ப க்ளோஸாக இறங்கி ஒர்க் பண்ணவர். அவரோட ஒர்க்கை பார்த்து தான் இவரால் இதை வந்து கண்டிப்பாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேரண்டி கொடுத்து காங்கிரஸ் இறக்குச்சு. ஏன்னா ஆரம்பத்தில் இறக்குறப்ப அத்தனை பேருக்குமே ஒரு டவுட்டு, எப்படி ஏன் அப்படின்ற மாதிரியே இருந்தது அவங்களுக்கு அந்த இடத்துல. அதுக்கப்புறம் மனுஷன் என்ன அவர்கிட்ட உள்ள பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, களத்தில் இறங்கி களத்தில் இருக்கிறப்ப என்ன தேவையோ அந்த இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா இங்கே சில பேர் இருப்பாங்க, நான் சொல்கிறபடி நீ கேளு. ஆனால் அவர் என்ன பண்ணுவார், களத்தோட நிலவரம் என்னன்னு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாப்புல டிசிஷன், அந்த ஒரு விட்டு பிடிக்கிறதும்பாங்கல்ல, அது அவர்கிட்ட பயங்கரமாகவே இருந்திருக்கு. ஆனால் இவர் அசால்ட்டாக நினச்சிட்டாங்க, அதனால அவங்க விட்டுட்டாங்க. இதெல்லாம் தான் அவங்க ஸ்டாலின் ஒர்க் பண்ண ஸ்ட்ராட்டஜி. அதாவது அவங்க இந்த இடத்துல யாரை நிற்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. பட் இந்த இடத்துல இவங்களை நிற்க வச்சா இது செட் ஆகுமா, இல்லை இதை மாற்றலாமா? ஏன்னா சில பேர் அந்த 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 டிஸ்கஷனில் நிறைய போயிருக்கு. போட்டது போட்ட மணிக்கு அப்படியே தூக்கி அடிக்கல. இது ஒர்க் அவுட் ஆகுமா, ஒர்க் அவுட் ஆகாதா, செய்யலாமா செய்யக்கூடாதா, செஞ்சால் ரைட்டாக வருமா வராதா, அத்தனையும் ஒவ்வொன்றையும் கால்குலேட் பண்ணி எவ்ரி இன்ச்சு, அதை ஒவ்வொரு மூவ் போகிறாங்க இல்லைங்களா, ஒவ்வொரு மூவுக்கும் ஒவ்வொரு முடிவு. கள்ளக்குறிச்சி பெஸ்ட் எக்ஸாம்பிள் சார். ஏன்னா கள்ளக்குறிச்சியில் அதிமுக வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கு, அதை வந்து யாராலையுமே வந்து அழிக்க முடியாது. அதாவது அதிமுக பிடிக்கிறது தடுக்க முடியாது. ஏன்னா 3 முறை சட்டமன்ற இதுவாக இருந்தவர், அவரை கொண்டாந்து உள்ள நிப்பாட்டி முடிவே பண்ணிட்டாங்க. கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுறப்பே முடிவு பண்ணிட்டாங்க. அவர் தான் அந்த இடத்துல கள்ளக்குறிச்சி, சாரி இந்த தடவை நம்ம அதை பற்றி நினைக்க வேணாம், கெட்ட கனவா நினச்சி மறந்துடுவோம் கள்ளக்குறிச்சியை அப்படின்ற ஒரு முடிவுக்கெல்லாம் எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல இன்னும் மொத முறையாக நின்னாப்புலையே மலையரசன் நின்னா, மொத முறையாக மலையரசன் நின்னாப்புல உண்மையிலே குமரகுரனே வெறித்தனம் இறங்கி வேலை பார்த்துருக்காரு. பட் அத்தையும் இறங்கி ஒரு நம்பிக்கை, ஃபர்ஸ்ட் டைம் லோக்சபா எலெக்ஷனுங்க அவருக்கு, 2 பேருக்குமே ஃபர்ஸ்ட் டைம் லோக்சபா. அதே நேரத்தில் இவரை விட இவர் பயங்கர முன்னாடி வேகமாக ஓடிட்டு இருக்காரு. அவருக்கு ஈக்குவலாக ஓடணும், அவரை முந்தணும். அப்போ எப்பேற்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் உள்ளே இறக்கியிருப்பாங்க பாரு. ஒரு பக்காவான பொலிட்டிக்கல் அரசியலை தமிழ்நாடு ரொம்ப நாள் கழிச்சு இப்போ பார்த்துருக்கு. பொலிட்டிக்கல் மூமெண்ட்ஸ் எல்லாருமே பேசுவாங்க. எலெக்ஷன், அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி பேசுறது அரசியல் கிடையாதுங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி பண்ணுறதுமே அரசியல் கிடையாதுங்க.
எலெக்ஷன் அப்பையும் எலெக்ஷனுக்கு அப்புறமும் ஒரு ரிசல்ட்டுன்ற ஒரு பேரில் வரும் பார்த்தீங்களா, அங்கே தான் நீங்கள் பண்ணுற அரசியல் எடுபடும். ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான விஷயங்களாக மட்டும் இருக்கக்கூடாது. உங்களோட அஜெண்டாவை பேஸ் பண்ணி மட்டும் பண்ணக்கூடாது. மக்களோட ஒரிஜினல் பிரச்சனை என்ன அப்படின்றத நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, அதை பேச ஆரம்பிச்சிங்க, மக்கள் நினைக்கிறது ரொம்ப சிம்பிள் சார். அவங்க வாய்ஸாக இருக்கணும். அந்த வாய்ஸு தமிழ்நாட்டில் அவங்களா தான் இருந்திருக்காங்க இது வரைக்கும். இப்போ இதை அவங்க கொண்டு போகிறப்போ உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா எவ்வளோ பெரிய ஒரு இமேஜை வெளியில் உருவாக்கி வச்சிருந்தாங்க தெரியுமா? இந்த எலெக்ஷன் மட்டும் முடியட்டும், திமுகன்ற ஒரு கட்சி பாதியாக உடஞ்சி நிற்க அவமானப்பட்டு நிற்கும்னாங்க. சொன்னாங்கல்ல, அத்தனை பேரும் சொன்னாங்கல்ல, எல்லாரும் அதை நம்புனாங்கல்ல. அதுக்கு பதில் எதுவும் பேசலை யாரும். ஏன்னா பேசி இவங்கள்ட்ட ஏன் டைமை வேஸ்ட் பண்ணணும், செஞ்சு காமிச்சிருவோன்னு சொல்லி செஞ்சிருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், இதை இந்த நேரத்தில் இந்த இடத்துல சொல்கிறது ரொம்ப சரியாக இருக்கு. Stalin is more dangerous than Karunanidhi. நன்றி.